श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் 192. ஸ்நேகேன தேவி பவதீம் விஷயேபிஷிஞ்சன் த்விசப்தசங்க்யபுவனோதரதீபரேகாம் ஜாதம் ரஹுத்வஹ திவாகர விப்ரயோகாத் அந்தம் தமிஸ்ரமஹரத் பரத பிரஜானாம். பதபதார்த்தம். ஹே தேவி, விளங்கா நின்ற பாதுகையே, பரதஹா பரதரானவர், த்விசப்த சங்கிய 2 7 அதாவது 14 என்கிற கணக்குள்ளதாயிருக்கின்ற புவன லோகங்களுடைய உதர நடுவுக்கு தீபரேகாம் விளக்கு போலே இருக்கின்ற பவதீம் உன்னை ஸ்நேகேன மிகுந்த பிரீத்தியினாலே விஷயே தேசத்திலே அபிஷிஞ்சன் பட்டாபிஷேகம் பண்ணா நின்று கொண்டு ரகூத்வக ஸ்ரீராமனாகிற திவாகர சூரியனுடைய விப்ரயோகா பிரிவினாலே ஜாத்தம் உண்டாயிருக்கின்ற பிரஜானாம் ஜனங்களுடைய அந்தம் ஒன்றும் தெரியாமல் பண்ணுகிறதாயிருக்கின்ற தமிஸ்ரம் இருட்டை அகரத் போக்கடித்தார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி மனுவம்சத்துக்கு பரதன் எப்படி ஹெல்ப் பண்ணார்னு போன ஸ்லோகத்தில் பார்த்தோம். இந்த ஸ்லோகத்தில் ஜனங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணார் பரதன் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். அதாவது ராமன்ற சூரியனுடைய ஒளியானது ராமனோட பிரிவினாலே அந்த ஒளியானது மறைஞ்சப்ப பயங்கர இருட்டு சூழ்ந்துதான். எந்த இடத்துல? ஈரேழு 14 லோகத்துலேயும். அப்போது அயோத்தின்ற விளக்குல, ஏன்னா இந்த அயோத்தின்றது மத்தியில் இருக்குது, மத்தியிலன்றது தான் உதரம். உதரம்ன்ற பதத்தை வந்து நடுவுக்கு அப்படின்னு. ஆக இந்த அயோத்தின்ற விளக்குல பரதன் தன்னோட அன்புன்ற நெய்யால் அல்லது எண்ணெயால் பாதுகைன்ற ஒளியை கொண்டு வந்தான். அதாவது அயோத்தின்றது ஒரு விளக்கு, அந்த விளக்குக்கு குத்துற எண்ணெய் எது, நெய் எது அப்படின்னு பார்த்தோன்னா பரதனோட அன்பு. பரதனோட அன்பை நெய்யாக்கி அந்த விளக்குல ஒரு விளக்கு ஏத்துறார், அதுதான் பாதுகைன்ற ஒளி. அந்த ஒளி என்ன பண்ணித்து அப்படின்னா எல்லா இருட்டையும் போக்கி திரும்ப வெளிச்சத்தை கொண்டு வந்தது எல்லா லோகங்களுக்கும் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உபமான ஸ்லோகம், ஒரு அழகான கவி வர்ணனையான ஸ்லோகமாக நமக்கு இது கொடுத்துருக்க. இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இதோட சுவாபதேசம் என்னவா இருக்கும் அப்படின்னு. ஆழ்வார்கள் நமக்காக கொடுத்த பாசுரங்கள், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் கொடுத்த பாசுரங்கள் நமக்கு இதோட சுவாபதேசமாக புரியும். நம்மாண்டவன் வியாக்கியானத்தில் நல்ல ஆச்சாரியர்கள் பூமியிலிருந்து நல்ல உபதேசங்களை செய்வதினாலே எல்லா ஜனங்களுக்கும் அஜ்ஞானம் துக்கமில்லாமல் இகபரத்தில் சுகத்தை அடைகின்றார்கள் அப்படிங்கிறது அவர் சுவாபதேசமாக கொடுத்துருக்கார். அதாவது பொய்கை ஆழ்வார் வந்து வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காகன்னு பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேத்தினார். அதே மாதிரி பூதத்தாழ்வார் ஒரு விளக்கேத்தினார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தையிடு திரியா அப்படின்னு அவர் ஒரு விளக்கேத்தினார். ஆக பொய்கை ஆழ்வார் இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருக்கோவிலூரில் வந்து அந்த இடைக்கழியில் இருக்கும்போது ஒவ்வொரு ஆழ்வாராக அங்கே வர அங்கே இடம் போகிறல, அப்போ பெருமாளும் குறுக்க பூந்து இடிக்கிறார், அந்த இடம் போகிறல. அப்போ இவர் ஒரு விளக்கேத்துறார், பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேத்துறார், பூதத்தாழ்வார் ஒரு விளக்கேத்துறார். இவா ரெண்டு பேர் ஏற்றின விளக்கில் பேயாழ்வார் வந்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்னு அவர் வந்து பெருமாளை பார்க்குறார். பெருமாளை பார்க்குறாருன்னு சொல்லும்போது கூட திருக்கண்டேன் தாயாரை சொல்லி தான் அங்கே பெருமாளை சொல்கிறார். தாயாரோடு சேர்ந்த பெருமாள் தான் நமக்கு உத்தேசியம். அதனால திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன். ஆக இந்த ஸ்லோகத்தை வந்து அந்த ஸ்டைல்லையே சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார். அயோத்தின்ற விளக்கில் பரதன் தன்னுடைய அன்புன்றதையே நெய்யா குத்தி பாதுகைன்ற ஒளியை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது நமக்கு கொடுத்துருக்கார். இந்த ஸ்லோகம் ஆக்சுவலாக இதோட முடிஞ்சிடுறது. ஆனால் இந்த ஸ்லோகத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அதாவது என்னென்னா, நம் சுவாமி வந்து 3 விதமான ராமானுஜ விளக்கு ஏற்றிருக்கார். இந்த மாதிரி ஸ்லோகங்கள் மூலமாக 3 ராமானுஜ விளக்கு ஏற்றிருக்கார். என்ன அப்படின்னா, ராமனின் அனுஜனான பரதன் பாதுகைக்கு ஏற்றின விளக்கு பாதுகா சகஸ்ரத்தில் இருக்குது. இதோ இந்த ஸ்லோகம் நம்ம பார்க்குறோம். அந்த பாதுகைன்ற விளக்கை தீபத்தை தூண்டி விட்டு பாதுகைன்ற விளக்கின் மூலமாக உலகத்துக்கே அவர் ஒளியை கொடுத்தார் அப்படின்னு சொல்கிற ஒரு ராமானுஜன் யாருன்னா பரதன். இதே மாதிரி தயாசதகத்தில் ஒரு ஸ்லோகம் வரும். அந்த ஸ்லோகத்தில் பார்த்தோன்னா கிருஷ்ணனை சொல்லும்போது பொதுவிலேயே கிருஷ்ணனை வந்து ராமானுஜன்னு சொல்கிற வழக்கம் உண்டு. அதை வந்து எஸ்டாப்ளிஷும் பண்ணியிருக்கார். என்ன எப்படின்னா, பலராமனோட தம்பி அப்படின்றதுனால, ராமனின் தம்பி அப்படின்றதுனால ராமானுஜன்ற பேர் கிருஷ்ணனையும் சொல்கிற பதமாக தான் அமையிறது. ஆக பலராமனோட அனுஜனான கிருஷ்ணன், அந்த ராமானுஜன், கிருஷ்ணன்ற ராமானுஜன் பகவத்கீதைன்ற தீபத்தை ஏற்றி வச்சார்னு தயாசதகத்தில் ஒரு ஸ்லோகம் வரும்.
நிராகிருதவதி தயே நிகம சௌது தீபஸ்ரீயா அப்படின்னு. அதாவது என்னன்னா, பகவத்கீதைன்றது ஒரு தீபம். அந்த தீபத்தை 18வது அத்தியாயத்தில், அதாவது உச்சியில் ஒரு அடுக்கு தீபம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குன்னா 18வது அத்தியாயம்ன்ற அந்த உச்சியில் ஏற்றி வைக்கப்பட்ட முக்கியமான தீபம் எது அப்படின்னா சரமஸ்லோகம்ன்றது. அந்த சரமஸ்லோகம்தான், அதோட ஒளியால் தான் நம்மளோட சம்சார இருள் அத்தனையும் தீர்றது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக தயாசதகத்தில் சுவாமி எடுத்திருப்பார். நிராகிருதவதி தயே நிகம சௌத தீபஸ்ரீயா அப்படின்னு. ஆக அது ரெண்டாவது ராமானுஜ விளக்கு. முதல் ராமானுஜ விளக்கு பரதன் ஏத்தின பாதுகா சகஸ்ரத்தில், ரெண்டாவது ராமானுஜ விளக்கு கிருஷ்ணன் ஏத்தினது தயாசதகத்தில், மூணாவது வந்து ராமானுஜர், நம்மளோட ராமானுஜர் சாக்ஷாத் பகவத் பாஷிக்காரர் எதிராஜ சப்ததியில் சொல்லுவார். இங்கே வந்து நம்மளோட எதிராஜரே தீபம் இந்த ஸ்லோகத்தை பொறுத்தவரையில். நிராலோகே லோகே நிருபதி பரஸ்நேக பரிதா எதிக்ஷ்மாப்ருத் தீபோ யதின இல ஜாஜ்வல்யத இஹ அகங்காரத்வாந்தம் விஜஹதி கதங்கார மனகாக குதர்க்க வியாழௌகம் குமதி மத பாதாள குஹரம் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தில் நமது எம்பெருமானாரே தீபம் இந்த இடத்துல. இந்த தீபத்துக்கு எது என்ன அப்படின்னா அவரோட பக்தி, உடையவரோட பக்தியானதே இந்த தீபத்துக்கு காரணம். இப்பேற்பட்ட இந்த ராமானுஜ தீபமானது ஒருவேளை நமக்கு இல்லாமல் போயிருந்ததுன்னா, ராமானுஜர்ன்ற தீபம் ஒருவேளை நமக்கு கிடைக்காம போயிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகம் இது. குதர்க்க வியாழௌகம் குமதி மத பாதாள குஹரம்னு இருட்டில் கண்ணே தெரியாம துர்புத்திகள் கற்பித்து பிற மதம் என்னும் பாதாள குகையில் விழுந்திருப்போம் அப்படின்றார் சுவாமி. ஏன்னா கண்ணே தெரியல, ராமானுஜன்ற விளக்கே இல்லாமல் போயிருந்தா கண்ணே தெரியாமல் ஒரு பெரிய குகை இருக்குது, பாதாள குகை இருக்குது, அதில் போய் எல்லாரும் சேர்ந்து விழுந்திருப்போம். ஆனால் ராமானுஜன்ற தீபம் ஏற்றி வைக்கப்பட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அது குகை, பாதாள குகை, அந்த இடத்துல போகக்கூடாது, அது தப்பானது, அது கிட்டேயே நம்ம போகக்கூடாதுன்னு தெரிஞ்சு கரெக்டான வழி, இந்த வெளிச்சத்தில் கரெக்டான வழி தெரிஞ்சு மோட்சத்தை அடையிற மார்க்கத்தை புரிஞ்சுண்டு நம்ம நடக்கிறதுக்கு எது நமக்கு காரணமாக இருக்குன்னா அந்த ராமானுஜருங்கிற அந்த விளக்கு தான் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக எதிராஜ சப்ததியில் இதை கொடுத்துருப்பார். ஆக ஆழ்வார்களே ரெண்டு விளக்கு தான் ஏற்றினா. பொய்கை ஆழ்வார் ஒன்று ஏற்றினார், பூதத்தாழ்வார் ஒன்று ஏற்றினார், பேயாழ்வார் அந்த விளக்குல பெருமாளை பார்த்துட்டார். ஆக அவர் தனியாக விளக்கேற்றினார்ல, இவ ரெண்டு பேர் தான் முதல்ல ஏற்றினா. ஆனால் நம் சுவாமி 3 ராமானுஜ விளக்கு ஏற்றிருக்கார். ஒரு விளக்கு பாதுகா சகஸ்ரத்தில் வர பாதுகைக்கானது ராமானுஜன்கிறது பரதன். இன்னொரு விளக்கு தயாசதகத்தில் வர பகவத்கீதைக்கானது கிருஷ்ணன்ற ராமானுஜன். மூணாவது நம் பகவத் பாஷ்யக்காரரே, நம் எதிராஜரே ராமானுஜனே மணிவிளக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. இத்தனை ராமானுஜர்களோட இந்த பரதனாகட்டும், பரதன்னு சொல்கிற அல்லது நாதமுனிகளாகட்டும், இல்லை ராமனாகட்டும், ஐ மீன் கிருஷ்ணனாகட்டும், பலராமனோட தம்பின்னு சொல்லப்படுற கிருஷ்ணனாகட்டும், இப்படி இத்தனை ராமானுஜர்களுக்கு, நம் பாஷ்யக்காரருக்காகட்டும், இத்தனை ராமானுஜர்களோட தயைக்கு பாத்திரமானவர் நம் சுவாமிங்கிறதுனால தான் ராமானுஜ தயாபாத்திரம் அப்படின்னு அவரை நம்ம கொண்டாடுறோம். ஆக்சுவலாக ராமானுஜ தயாபாத்திரத்துக்கு தனியாக ஒரு வியாக்கியானமே உண்டு. அதில் இவா எல்லாரையுமே எடுப்பா. ராமானுஜன்ற இடத்துல கிருஷ்ணரையும் எடுப்பா, ராமரையுமே எடுப்பா. ரங்கநாதனுக்கு பின்னானவர் அப்படிங்கிறதுனால ராமானுஜன் அப்படின்னு அவரையுமே எடுப்பா. அது தனி இதுவாகவே நம்ம ஒரு நாள் வச்சுக்கலாம், எப்போவானா முடிஞ்சதுன்னு. ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். இந்த 4 வரிக்கு பெரியவா அவ்வளோ அத்தியாச்சரியமாக நமக்கு வியாக்கியானங்கள் கொடுத்துருக்கா. ஆக 3 ராமானுஜ விளக்கு நம் சுவாமியே ஏற்றிருக்கார். அது இந்த ஸ்லோகத்தில் அதில் ஒரு ராமானுஜனான பரதனை பற்றி வந்திருக்கடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.